நம்ம இன்னைக்கு வாழ்கிற ஒரு வாழ்வியல் முறையினால் நம்ம இப்போ கெடுத்துக்கிற ஒரு முக்கியமான உறுப்பு நம்ம உடம்புல என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முதுகு தண்டு தாங்க. ஆக்சுவலி வந்து ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க வேலைகள்னாலையும் ஓட்டுற பைக்னால கார்னாலையும் அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர்னாலையும் அதே மாதிரி குனிஞ்சே யூஸ் பண்ணுற செல்ஃபோன்னாலையும் நம்மளோட முதுகு தண்டு ரொம்பவே பாதிக்கப்படுதுங்க. இதை தாண்டி நம்மளோட லோயர் கான்ஃபிடென்ஸ்னாலையும் நம்மளோட முதுகு தண்டு பயங்கரமாக பாதிக்கப்படுதுங்க. ஆக்சுவலி இங்கே நம்ம வந்து ஸ்பைனல் கார்டு அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுறது நம்மளோட செர்விக்கல்லேருந்து ஆரம்பித்து அது மாதிரி வந்து கழுத்துலேருந்து ஆரம்பித்து நம்மளோட டெயில் போன் கீழ் இடுப்பு வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு பெரிய பகுதியை தான் நம்ம வந்து இப்போ வந்து டினோட் பண்ணுறோம். இதில் இப்போ நிறைய பேருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கழுத்து வலி இருக்குது மேடம், cervical spondylosis இருக்குது, இல்லை வந்து லம்பாரில் எனக்கு வந்து L1 L2 L3 L4 வந்து சுத்தமாக வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்குது, பல்ஜ் இருக்குது, இப்படின்னு எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நம்ம இப்போ அடுக்கிக்கிட்டே போகிறோம். ஸோ அது ஒரு 40 வயசு 45 வயசு தாண்டியே நம்மளோட முதுகுத்தண்டு ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இந்த சூழலில் நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு ஏதாவது முத்திரை நம்ம ஆல்ரெடி வந்து முதுகுத்தண்டு முத்திரைன்னு ஒன்று போட்டிருக்கோம். அது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்தோடனே நம்ம ரிகவர் பண்ணிக்கிற மாதிரி இது வந்து இந்த முத்திரையை நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம பேக் எப்பவுமே ஸ்ட்ரெங்தன் ஆகிறதுக்கான ஒரு முத்திரை. ஸோ ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய ஒரு அதி அற்புதமான முத்திரை தான் இந்த முத்திரை. இது பேர் வந்து மேருதண்ட முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட கைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்த 4 விரல் இருக்கு இல்லைங்களா, இதை அப்படி நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா இப்படி வந்து ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த கட்டை விரலை இப்படி திருப்பி இந்த மாதிரி வந்து வெற்றி சின்னம் மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு கைகள்லையும் இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இதை அப்படியே செஸ்ட்டு கிட்ட கொண்டு வந்து வச்சுக்கணும் நீங்கள். ஸோ இது ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம மடியில் வச்சு பண்ணக்கூடாது. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா உங்களோட இந்த ரெண்டு கையை வந்து இப்படி வந்து உங்களோட உடம்புக்கிட்ட வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இந்த கை வந்து உங்களுக்கு 90 டிகிரியில் இருக்கணும். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கை பார்த்தீங்கன்னா 90 டிகிரியில் இருக்கும். இந்த வந்து இந்த விரல் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட கைகள் வந்து இந்த பொசிஷனில் இருக்கணும். ஆனால் வந்து உங்களோட பேக் வந்து எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த முத்திரை நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறப்போ உங்களோட ஸ்பைனல் கார்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணுங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 15 to 20 minutes வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். காலையில் ஒரு 20 மினிட்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை காலைல பண்ண முடியல அப்படின்னா ஈவினிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதை செய்ய செய்யவே உங்களுக்கு வந்து பேக்கில் ஆல்ரெடி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பேக் பெயின் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கழுத்து வலியிலேருந்து உங்களோட டெயில் போன் வலி வரைக்குமே இது நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து ரிகவர் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை குறைவாக இருக்குது, எனக்கு வந்து என்னன்னா வெற்றியை நோக்கி நான் போக முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாலும் இந்த முத்திரை செய்வதன் மூலமாக அதற்கான ஒரு உத்வேகம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முத்திரை செஞ்சுக்கிட்டே வரப்போ நமக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு லட்சியத்தை வந்து அடையிறதுக்கான எல்லா ஒரு உந்து சக்தியும் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த முத்திரை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக்கை வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோவும் பதில்களும் காத்திருக்கு.